Hi friends, Chennai Tiruvallur bus நிலையத்தை இந்த கோலத்தில் அடிக்கடி பார்க்க முடியாது. வழக்கமான நெரிசல், டிக்கெட்டுக்கு அலையும் கூட்டமில்லை. பெரும்பாலும் காலியாக இருந்தது. மாலை ஆறு மணியுடன் முடிந்த பந்துக்கு பிறகு வெளியில் மெதுவாக ஜனப்புழக்கம் ஆரம்பித்திருந்தாலும் வெளியூர் பயணம் அதிகம் பேர் இல்லைதான். நாளை காலை கோயம்புத்தூரில் இருந்தாக வேண்டிய கட்டாயம். ஒரு டெண்டர் ஓப்பனிங். பார்த்து போடா, வெட்டுறாங்க குத்துறாங்க, இந்த ஒரு நாள் போகாட்ட என்ன? அந்த நெற்றி குங்குமத்தை வேற பெருசா வச்சுண்டு அம்மாவிடம் சமாதானம் சொல்லிவிட்டு வந்தாகிவிட்டது. சீட் நம்பர் இருபத்தைந்து ஏற்கனவே ரிசர்வ் பண்ணியிருந்தது. இரவு பஸ்ஸாயிருந்ததால் கேன்சல் ஆகவில்லை. பத்து மணிக்கு தான் பஸ் கிளம்பும் என்றாலும் முன் ஜாக்கிரதையாக ஒன்பதே காலுக்கே வந்தாகிவிட்டது. வரும் வழியெல்லாம் இருமல், தொண்டை புண்ணாக இருந்தது. டாக்டரிடம் காட்ட முடியவில்லை. பாபர் மசூதி இடித்ததன் காரணமாக எழுந்த வன்முறைகளின் பாதிப்பு எங்கள் வீட்டருகேயும் உணரப்பட்டது. நமச்சிவாயம் என்று ஒரு பேப்பர் போடும் பையன், பெயருக்கு ஏற்றாற்போல் நெற்றியில் எப்பொழுதும் திருநீறு. பந்தின் போது நடமாடியதால் இன்று காலை வெட்டப்பட்டு விட்டான். பலி. எங்கள் வீட்டுக்கும் அவன்தான் பேப்பர் போடுவது. மூன்றாண்டு பழக்கம். மசூதி இடித்ததற்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? ம், இவன் ஒரு மதத்தை சேர்ந்தவன், அவ்வளவுதான். அது போதுமானதாய் இருந்திருக்கிறது. தந்தை இல்லாத குடும்பம். காலேஜில் படித்துக்கொண்டே பல வேலைகள் செய்து சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். நேற்று வரை இருந்தவன் இன்று இல்லை. நான் ஏற வேண்டிய கோயம்புத்தூர் பஸ் வந்து நின்றது. வண்டி கிளம்ப இன்னும் அரை மணி நேரம் இருக்கிறது. ஒரு கப் பால் சாப்பிட்டு விட்டு வரலாம் என்று எழுந்து கடை தேடினேன். மாலை செய்தித்தாள்களின் தலைப்புகள் பல்வேறு மாநிலங்களில் சாவு எண்ணிக்கையும் கலவரங்களையும் சொல்லிக் கொண்டிருந்தன. நமச்சிவாயம் மீண்டும் நினைவுக்கு வந்தான். சைக்கிளில் இருந்தபடியே பேப்பரை உள்ளே விட்டெறியாமல் வாசல் வரைக்கும் நடந்து வந்து வைத்துவிட்டு போவான். பேப்பர் சரஸ்வதியாம். ஐயோ ஐயோ, என் செல்லமே ராசா, இப்படி கிடக்கிறியே, கண்ணை திறந்து பாடுறா, நாங்கெல்லாம் என்னடா தப்பு பண்ணோம் என்று தலையை அவன் கால் மாட்டில் மோதிக்கொண்டு அவன் அம்மா திரும்பி வந்த பொழுது பஸ் கிளம்ப தயாராக இருந்தது. ஏறி உட்கார்ந்து கொண்டேன். ஜன்னல் ஓரத்து சீட். பக்கத்தில் யார்? காளிதானோ? இல்லை. இருபத்தி ஆறாம் நம்பர் சீட்டை தேடிக்கொண்டு மூன்று இளைஞர்கள் வந்தார்கள். ஒல்லியாய் கையில் ஒரு பிரீப் கேஸுடன் இருந்த பையன் அந்த சீட்டில் உட்கார்ந்தான். பார்த்து போ சையத், போய் போன் பண்ணு, சுற்றுமுற்றும் பார்வையை ஓடவிட்டபடி என்று கனைத்தான் இன்னொருவன். அவர்களின் சங்கடத்தை புரிந்து கொண்டு நானும் பார்வையை ஜன்னலுக்கு வெளியே ஓடவிட்டேன். தொண்டையை இருமல் பிடுங்கியது. சிறுமிக் கொண்டேன். சையதை ஏற்றிவிட வந்தவர்களும் அதே இனத்தைச் சேர்ந்தவர்கள்தான். விடைபெற்றுக் கொண்டார்கள். பஸ் கிளம்பியது. கண்டக்டர் டிக்கெட்டுகளை சரிபார்த்து கொண்டிருக்க சென்னை போக்குவரத்தில் திருவள்ளூர் திணறியபடி நகர்ந்தார். இரண்டு பக்கமும் இளைஞர்கள்தான் தீவிரம். இதுவரை சாவு எண்ணிக்கை அறுநூறாம், முன்னூறு முன்னூறா? சி, இதென்ன கணக்கு? இரண்டு பக்கமும் சரிபாதியாகவா இருக்கும்? இதென்ன வெறும் நம்பரா? நபர்கள் அல்லவா? மகன்கள், அண்ணன்கள், அப்பாக்கள் எல்லாம் உயிர்கள். எங்க எங்க சார்? கோயம்புத்தூரா ஈரோடா? அவன்தான். மெதுவாய் திரும்பி பார்த்தேன். மீசை இன்னும் வரவில்லை. கண்ணாடி போட்டுக்கொண்டு சிவப்பாய் ஒல்லியாய் அடுத்த வீட்டு ஐயங்கார் மகன் ஸ்ரீனிவாசன் மாதிரியே. ஆமா, கோயம்புத்தூர் தான். நீ நீ என்று கேட்க நினைக்காமலே வந்துவிட்டது. நானும் கோயம்புத்தூர் தான் சார். பஸ் சடன் பிரேக் போட்டு ஒரு சைக்கிள்காரனுக்கு திட்டும் வாழ்வும் கொடுத்தது. சார் எங்க பேங்க்ல ஒர்க் பண்றீங்களா?
ஏது விடாம பேசுறான்? இல்ல, மெட்ராஸ்ல சின்ன ஃபேக்டரி நடத்துறேன். நீ என்ன பண்ணுகிறாய் என்று கேட்கவில்லை. கண்டக்டர் வந்து டிக்கெட் வாங்கி பஞ்ச் பண்ணி கொடுத்து விட்டு போனார். டிசம்பர் குளிர் சில்லென்று வீச பேசும் பொழுது வாய்க்குள் காற்று போய் சிரமமாய் கிச்சென்று கண்ணாடியை இழுத்து மூடினேன். நாளைக்கு ஒரு வேலைக்கு இன்டர்வியூ சார், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வேலைக்கு போயே ஆகணும். நான் கேட்கவே இல்லை. இவனாக வேண்டுமென்றே தலையை குனிந்து கொண்டு கவனிக்காதவன் மாதிரி கீழே எதையோ தேடினேன். இவனுடன் என்ன பேச்ச வேண்டியிருக்கு? கண்டக்டர் முன்னால் போய்விட்டார். பெரிய விளக்குகள் அணைக்கப்பட்டு நீல கலர் டிம் லைட் மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. லாரிகள் ஒன்று விடாமல் ஓவர்டேக் செய்தபடி தன் வேலையை கவனமாய் டிரைவர். எனக்கு தொடர் இருமல். மற்றவர் தூக்கமும் இந்த பஸ்ஸில் இன்று என்னால் கெடுமோ? பழம் எடுத்துக்கங்க சார். கண்ணை விழித்து பார்த்தேன். முகத்தருகே ஒரு பிளாஸ்டிக் பையில் பச்சை முத்துக்களாய் சில்லென்ற சீட்லெஸ் திராட்சை. நமச்சிவாயத்தின் உடம்பை மாலைதான் பரிசோதனைக்கு பின் அறுத்து பொட்டலமாய் கொடுத்தார்கள். அதை பார்த்த கஷ்டத்தில் பால் மட்டும் ஒரு டம்ளர் குடித்து விட்டு வந்தது. இவன் என்னடாவென்றால் ஐஸில் வைத்த திராட்சை. இல்ல, தொண்டை கட்டின மாதிரி இருக்கு. முகத்தில் அடித்தது போல் சொல்லிவிட்டு கண்ணை இறுக மூடிக்கொண்டேன். கஷ்டப்பட்டு நாளைய டெண்டரை பற்றி நினைக்க முயன்றேன். திடீரென்று விழித்த பொழுது எல்லா லைட்டுகளும் எரிந்து கொண்டிருந்தன. பஸ் ஸ்டாண்டில் நின்றிருந்தது. சேலமா ஈரோடா தெரியவில்லை. பக்கத்தில் சையதையும் காணோம். ஓரிருவர் மட்டும் உலகத்தை மறந்த தூக்கத்தில். மணி இரவு இரண்டு. எனக்கு தொண்டை கமறல் அதிகமாயிருந்தது. வலிக்கவும் செய்தது. மீண்டும் சூடாக பால் சாப்பிட்டால் என்ன? கீழே இறங்கினேன். வாடை காற்று பதைத்தது. பாலோ நீச்ச நாட்டம். அதன் சூட்டின் இதத்திற்காக குடித்து வைத்தேன். மெதுவாக இடம் தேடி சிறுநீரும் கழித்துவிட்டு வந்த பொழுது டிரைவர் உட்பட அனைவரும் ஏறி கிளம்ப தயாராக விறுவிறுவென்று ஏறிப்போய் என் சீட்டில் உட்கார்ந்தேன். மீண்டும் இருமல். எல்லாரும் வந்தாச்சா? கண்டக்டர் ஒரு கையால் மேல் கம்பியை பிடித்தபடி எட்டி ஒரு நோட்டமிட்டார். என்ன இவனை காணோம்? கோயம்புத்தூர் அல்லவா போறதா சொன்னா? பெட்டியும் கீழே தான் இருக்கு. போலாம்பா. Right right. Driver start பண்ணினான். ஹலோ, இங்க ஒருத்தர் வரணும். நான் தான் அடங்கிய குரலில். என்னது, வண்டி அரமணியா நிக்குது, இன்னுமா வரணும்? கோபமாக கண்டக்டர் அருகில் வந்தார். யாருங்க வரணும்? ஒரு பையன். கண்டக்டர் பேசிக்கொண்டிருந்தாலும் சாப்பிட்ட தெம்பில் வெற்றிலை பாக்கை மென்றபடி ஸ்டேரிங்கை ஒடித்து திருப்பி ஓட்டினார் டிரைவர். பஸ் ஸ்டாண்ட் வாசலுக்கு வண்டி வந்து விட்டது. வந்தா அடுத்த வண்டியில கோயம்புத்தூர் வருவாருப்பா அவர் மெதுவா. டிரைவர் பேச்சில் கிண்டல். வாய் பேசாமல் தூங்கிக் கொண்டும் மென்று கொண்டும் சக பயணிகள். விஷயம் அவ்வளவுதான் என்பது போல கண்டக்டர் முன்னோக்கி நடக்க, லக்கேஜ் எல்லாம் பஸ்ல தான் இருக்கு, வந்துடுவார். நான் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கொடுத்துடுவோம் பத்திரமா. நாளைக்கு. சிரிப்பு சத்தம். இன்டர்வியூ சர்டிஃபிகேட் எல்லாம் இந்த பெட்டியில தான் வைத்திருப்பான். ச்சே. பஸ் ஹைவேஸில் இறங்கியது. நிறுத்துங்க, ஹோல்டன். என்னையா இது அநியாயமா இருக்கு? எல்லாரும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. நான் போட்ட சத்தத்தில் கேட்ட கேள்விகளால் மற்றவர்களும் சேர்ந்து கொள்ள எரிச்சலாய் பஸ் நிறுத்தப்பட்டது. நான் ஒரு தொந்தரவாக தெரிந்தேன். நான் தர்ம சங்கடத்தில். இவன் எங்கு போய் விட்டான்? வருவானா மாட்டானா? இவர்கள் எவ்வளவு நேரம் காத்திருப்பார்கள்? நான் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி நின்றேன். இருப்பு கொள்ளவில்லை. உடன் கண்டக்டர் நச்சரித்தபடி பெட்டியோடு என்னையும் இறக்கிவிட வேண்டும் என்று ஒருவர் சொல்லுவது எனக்கும் கேட்டது. நல்ல மனிதர்கள்.
அதோ அவனேதான் ஓடி வந்தான். முன் ஓடி சென்று கையை ஆட்டி அடையாளம் காட்டினேன். மூச்சிறைக்க ஓடி வந்தவனை அன்பாய் உள்ளே அழைத்து போனேன். எங்கப்பா போன? நாங்கெல்லாம் காலகாலத்துல ஊர் போய் சேர வேணாமா? இப்படி வர்றவனுங்க தனியா டாக்ஸில வரணும். பேச்சுக்கள் காதில் ஏறவில்லை. நிம்மதி பெருமூச்சுடன் எங்கள் சீட்டுகளில் உட்கார்ந்தோம். விளக்குகள் அணைக்கப்பட்டன. வண்டி வேகம் பிடித்தது. நாம மட்டும் இல்லைனா என்று அலையத் துவங்கிய மனதை அடக்கினேன். பாவம், நாளை இன்டர்வியூ என்றானே, நல்ல வேளை. எங்கப்பா போயிட்ட இவ்வளவு நேரமா? கமறிய தொண்டையை அடக்கியபடி கேட்டேன். இந்தாங்க, இதை முதல்ல வாயில போட்டு சப்புங்க சொல்றேன். ஒரு பட்டை விக்ஸ் மாத்திரையும் கூடவே ஸ்ட்ரெப்சில்ஸ் மாத்திரைகளும் தொண்டை கமறல் அடங்க. ஏதுப்பா இந்த ராத்திரியில? இதை தேடி தேடி தான் இவ்வளவு நேரமாயிடுச்சு. விடாம இருமிக்கிட்டே இருந்தீங்களா? மருந்து கடையை தேடி தேடி. எனக்கு தொண்டை அடைத்தது. சையதின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டேன். அவனும் மலங்க மலங்க விழித்தபடி என் கைகளை பற்றி கொண்டான். பஸ் அமைதியாக சீரான வேகத்தில் போய்க் கொண்டிருந்தது.